வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். இன்று எனது பிறந்த நாளைக்கு வான் மழையென வாரி வாரி வாழ்த்துக்களை சொன்ன எனது அன்பு நிறை மாணவர்களுக்கும் பாசம் நிறை உறவுகளுக்கும் என் மதிப்பிற்குரிய வாடிக்கையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை வாழ்த்துக்கள் இன்று குவிந்த வண்ணம் உள்ளது. என்ன செய்தோம் இத்தனை வாழ்த்துக்களுக்கும் என்று நான் எண்ணி இருக்கையிலே எனக்கு கிடைத்த பதில், இன்னும் இன்னும் நீ செய்வதற்காகத்தான், இன்னும் இன்னும் பல பேருக்கு நீ வழிகாட்டத்தான் இத்தனை வாழ்த்துக்கள் உன்னை வந்து அடைகின்றன என்று அந்த சென்னிமலை ஆண்டவன் அரும்பெரும் கருணையினால் உணர்த்தினார். ஆம் நண்பர்களே, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான் என்கின்ற திருக்குறளுக்கு ஏற்ப நான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கிறேனோ இல்லையோ, இன்று நீங்கள் எனக்கு அளித்த இந்த வாழ்த்துக்களினால் நான் வையத்துள் வாழ்வாங்கு வாழத்தான் போகிறேன். நான் மட்டும் வாழப்போவதல்ல, உங்களையும் அந்த வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு உண்டான அனைத்து விதமான வழிகளையும் சொல்லித்தரத்தான் போகிறேன் நண்பர்களே. இவ்வளவு வாழ்த்திய உங்களுக்கு என்னிடம் கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது நண்பர்களே என்று நான் யோசித்த போது என்னிடம் இருப்பது ஒன்றே ஒன்றுதான். அது அந்த சென்னிமலை ஆண்டவன் வழங்கிய அரும் பெரும் பொக்கிஷமான ஜோதிடம் மட்டுமே நண்பர்களே. அந்த ஜோதிடத்தை ஒளிவு மறைவின்றி உங்களுக்கு கொடுத்து வந்துள்ளேன். இன்னும் கொடுக்கப் போகிறேன், இன்னும் கொடுக்கப் போகிறேன். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி என் மனதாரச் சொல்கிறேன் நண்பர்களே, ஒளிவு மறைவென்பது என் வாழ்க்கையில் இல்லை. இருந்தாலும் இத்தனை வாழ்த்துக்கள் நான் இந்த வருட செய்தியாகவே, என் பிறந்த நாள் செய்தியாகவே சொல்ல வருவது என்னவென்றால், என்னுடன் சிறிது நாட்கள் நீங்கள் வாருங்கள்.
உங்களை நான் எப்படி இந்த உலக புகழ்பெற்ற ஜோதிடனாக மாறினேனோ அதேபோல் உங்களையும் மாற்றி காட்டுவேன் நண்பர்களே. என் மாணவர்களுக்கு மட்டுமல்ல இந்த செய்தி, எனது நண்பர்கள், எனது வாடிக்கையாளர்கள், எனது வாடிக்கையாளர்கள் என் மேல் வைத்திருக்கும் அபரிமிதமான நம்பிக்கைக்கு மிகச்சிறந்த பாத்திரமாக எப்பொழுதும் இருப்பேன். அவர்களுக்கு மென்மேலும் நான் சரியான வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பேன். என்னிடம் வருகின்ற வாடிக்கையாளர் எல்லாம் திரும்ப திரும்ப வருவதற்கு காரணம் நான் சொல்லும் வழிகளும் நான் சொல்லும் ஜோதிடமும் மிக மிக சரியாக இருப்பது ஒன்றுதான். அதற்கு காரணம் அந்த சென்னிமலை ஆண்டவனின் அரும்பெரும் கருணைதான். அப்படிப்பட்ட ஜோதிடத்தை கோபையாவிற்கு முன் கோபையாவிற்கு பின் என்கின்ற ஒரு நிலை வருமாறு இந்த உலக ஜோதிடத்திலே ஒரு சிறு முயற்சியையாவது நான் செய்து ஒரு ஜோதிட மறு மலர்ச்சியை உருவாக்குவேன் நண்பர்களே. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எஸ் ஆர் நோ ஜோதிடம் என்பது இன்று உலகம் முழுக்க சென்று விட்டது. அந்த எஸ் ஆர் நோ ஜோதிடத்திற்கு சொந்தக்காரனாகிய நான் இன்னும் உங்களுக்கு மிக பெரும் வெற்றி வாய்ப்புக்கான சூத்திரங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதுவே எனது இந்த பிறந்த நாள் செய்தியாக இருக்கட்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே உங்கள் அனைவரையும் ஆயிரம் பிறைகள் கண்டு அனைத்து ஞானமும் செல்வமும் பெற்று பல்லாண்டு காலம் வளமுடனும் நலமுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல வாக்குப்பளிதத்துடனும் வாழ்வாங்கு வாழ என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனது நண்பர்களே, மாணவர்களே, எனது உறவுகளே, எனது வாடிக்கையாளர்களே, நன்றி.